வணக்கம். வியாழன் கவிதை. வாணிமோகனுக்கு மிகவும் அருமையாக பதப்படுத்திய கவிவரிதனை மெருகூட்டி ஊக்கம் தந்திடும் ரா விஜயகௌரி, நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். அக்கம் 315 ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து. அன்னைக்கு நிகருண்டோ அவனியிலே, அன்புக்கு விலையுண்டோ பவனியிலே, பொறுமைக்கு உவமையுண்டு தாயினிலே. அன்னைக்கு நிகருண்டோ அவனியிலே, உண்மைக்கு உரிமையுண்டு அன்னையிலே. எத்தனை துன்பம் வந்திடினும் மறந்து அத்தனையும் இன்பமாக தந்து தன் சொத்தாக பாதுகாத்து 10 மாதம் தன் வயிற்றில் கரு சுமந்து பெற்றெடுத்து இனிதாக வளர்த்த பெருமை தாயின் தரத்துக்கு வரமேது? சேய்க்குத் தலையிடியெனில் தனக்கு வந்தது போல் புழுப்போல் துடித்து துவண்டு செயற்படும் அருமை. பாயில் படுத்திராது நெருப்பில் வெந்து அவிந்து வாய்க்கு ருசியாக வயிறார உண்பது பார்த்து மகிழும் அன்னையே, உனக்கு நிகருண்டோ அவனியிலே அம்மா. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.